வந்துட்டு எங்கண்ட வெள்ளிக்கிழமை பொழுது வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி தான் வந்துட்டு நீங்க பார்க்க. இன்றைய நாள் வந்துட்டு ஒரு சந்தோஷமான நாளா வந்துட்டு கொண்ட நல்லா இருக்கு. அது ஒரு பக்தி தானே என்ன படிக்க
என்ன நீ ஒரு ஓரம் குடிப்பா.
பாக்குற உறவுகள் வந்து இருக்கு அப்படின்னு பாருங்க. சரஸ்வதியை காணி அங்க பார்த்து சிரிச்சு விடுங்க இருக்கா.
சிரிச்சு கிடக்கான், சிரிக்க பல்லு கிடக்க.
இந்த மரக்கறி ரெண்டு ரெண்டு வரைக்கும் ஒரு அம்மம்மாண்டை படவா தோஞ்சி வச்சுட்டு
மிளகாய்க்கு கொஞ்சம் உப்பு குடிக்கும்.
ஏன் சாப்பிடல பாத்தீங்களே இப்போ நாடியே இல்லை சேர்ந்து.
ம்
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்துல நிற்கிறோம். என்னம்மா உண்மைக்கு வந்துட்டு முத்தத்துல நிற்கிறோம். பார்த்தா தெரியும், அம்மா உண்மையை வந்து கையில் ஒரு கூடையோட நிற்கிறேன். கூடையோட வந்து நிற்க கூடையோட நிற்க வந்துட்டு யோசிப்பீங்க, இதை வந்துட்டு ஒரு பூவாயிர கூட தான் வந்துட்டு இதை பாருங்க.
பூவாயப்புறம்.
இப்போ நாங்கள் நிற்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை சரியோ.
ம்
வெள்ளிக்கிழமை வந்துட்டு எங்கண்ட வெள்ளிக்கிழமை பொழுது வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி தான் வந்துட்டு நீங்க பார்க்க போறீங்க.
மரக்கறிகள் சமைச்சு விளக்குகள் வச்சு சாப்பிட்டு
அந்த londan அக்கா அந்த ஆசைக்கா என்ன ஒரு நாளைக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்கன்னு சொன்னதா அவாக்கு நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் எங்க வெள்ளிக்கிழமை பொழுதை வந்துட்டு கழிக்க போறோம். இன்றைக்கு என்ன சமையல் சாப்பாட்டோட
காலமெல்லாம் கழுவி கூட்டி தெளிச்சு
ஓ தண்ணியெல்லாம் தெளிச்சவாம்மா. அப்போ இப்போ ஆமாம்மா என்ன அப்போ இப்போ நாங்கள் விளக்கு வச்சு அப்படியே வந்துட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்க போகிறோம்.
அம்மம்மா
அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. ஒரு எங்க நாளை வந்துட்டு எப்படி கண்டு பாருங்க உண்மையா. ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னே சொன்னக்காரன் பஸ் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அம்மா அரிசி போயிருக்கப்ப
அரிசி கூட எப்போதான் ஆ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடிஞ்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்து எங்கள் வீட்டு மதில் வேலை எல்லாமே வந்துட்டு முடிஞ்சுது, அதை பார்த்துருப்பீங்க. இப்போ இப்போ கூட நான் எடுத்து கொண்டு இருக்கேன். பெண்டிங்கில் வந்துட்டு ரெண்டு வீடியோ இருக்குது, அதாவது மதில் வீடியோ எல்லாமே இருக்குது. அதெல்லாம் போட்டால் அப்புறம் தான் வந்துட்டு இந்த வீடியோ வரும். அதாவது வந்து இந்த வீடியோ
வெள்ளிக்கிழமை வீடியோ இப்படியும் திங்கக்கிழமை அளவில் வரும்.
திங்கள் திங்கட்கிழமை எல்லாம் வரும். அதை பாருங்க தொடர்ச்சியா. ஓகே, இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு. இப்போ நான் கணக்கு கதைச்சு கொள்ளாம அப்படியே வந்துட்டு இங்கால போய் அந்த பூவை மாஞ்சி கொண்டு வாங்க கப்பா அப்படி ஆகி பூவை மாஞ்சி கொண்டு அப்படியே வந்து நாங்கள் இப்போ விளக்கெல்லாம் வைக்க போகிறோம்.
ஆயன் வாரியலா
அம்மா வாங்க,
இலாயில வாரம்
இங்க பாருங்க.
இந்த எங்கட விட்ட முந்தி இருந்த பூ காண்டி இப்ப இல்லைன்னு
பின்ன இதுல எவ்வளோ பூ இருந்தேன்னு இங்க பாருங்க.
அம்மா இருக்கா பாருனேம்மா.
இதுல வந்துட்டு வெள்ளை பூ தான் வந்துட்டு ஃபுல்லா இருக்கு.
விளைஞ்சு போடுமாண்டு பாரு பாரு படிச்சு விடுறோம்.
இங்க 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 வெள்ளை பூ தான் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. இங்க அம்மா எப்படி வாங்க இல்லை ஆயோ
தப்பு
அது பெரியம்மா பெரியம்மா பேசுவா பூவாய பூ வடிவுக்காமங்க. ஓ
கொஞ்சம் வாங்க எல்லாம் ஒரு வாசனை ஆயிட்டு
ஓ சரி, இங்கே பாருங்க பூவெல்லாம் மாஞ்சி நாங்கள் இன்றைக்கி விளக்கெல்லாம் வச்சு ஒரு வித்தியாசமான நாளாக இருக்க போகுது. நம்ம இன்றைக்கு சாம்பிராணி படி வந்தீங்க வாங்கணுமே நான் போய்
இல்லை மறந்து போனேன்.
வாரன்
படிங்க படிங்க, படிக்க மாட்டாரு. நீ கிட்ட வாங்க. இங்க பாருங்க, பூவெல்லாம் வந்துட்டு ஆயிரம். எங்காலையுமே வந்து கணக்க பூ இருக்கு. வாங்க, விட்டாது வாங்க. ஓகே சரி ஓகே. இப்போ நான் பெரியம்மா கிட்டேயுமே வந்துட்டு பூ இருக்கு, அதே மாதிரி ஆஞ்சி போட்டு நாங்கள் அங்கே என்னென்ன செய்ய போகிறோம்னு காட்டுறோம் உங்களுக்கு. கட் பண்ணு. வீட்டை வாங்க. இதுலேயும் வந்து செம்பருத்தி பூ இருக்கு, அதே மாதிரி வந்து ரெண்டு மூணு ஆஞ்சு பூ. உங்க அம்மா விட மாட்டாங்க அவருக்கு பூவாய் மாதிரி
நாங்கள் ஆஞ்சு வச்சுட்டோம் சுவாமி படத்துக்கு.
இல்லை. அம்மா சொன்ன நான் வடிவுக்கு தான் நாங்கள் வச்சுக்கிட்டு வா இப்படி வா. பாத்தியா பக்தி தானே என்ன படிக்கணும்.
அது வீடியோ காணி மட்டும்தானே?
என்ன இப்படி சொல்ற பக்கம் சாம்பிராணி குச்சிருக்கோடி
இல்லை, கடையில இருக்கு.
கடையில பூ இல்லை வஞ்சியாக ரெண்டு சாம்பிராணி குச்சிட மாட்டேங்குது.
இல்லை,
இல்லை வந்து வெள்ளை பூ ஆயிடும்.
கடையே இது
அதான் நல்லா கதை பழன் காய்ந்த நாங்கள்
கோயிலுக்கு.
உங்களுக்கு வச்சாச்சாம். நீங்கள் சாமியே பெரியம்மா சரஸ்வதி அம்மன் இல்லை பெரியம்மா பேர் ஆ பேர்.
இந்த நான் கோயிலுக்கு போயிட்டேன்.
அதால வந்துட்டு பெரியம்மா காலம் அம்மன் பைஜா பின்ன சரஸ்வதி வைக்குமா. அதால எனக்கு பூ வேணுமா. சரி நாங்கள் அப்படி கழுவுவோம் வாங்க. அது ஓகே. அப்போ நாங்கள் வந்துட்டு பூவை கழுவுவோம். இங்கே தண்ணி நிற்காத கீழே போகுது. ஏன் போகுது? சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து வீட்டை போய் நம்ம சரி பார்ப்போம். சரி ஓகே. எங்களை பார்த்தா தெரியும் நாங்கள் இன்ரோலாம் எடுத்து பூவெல்லாம் மாஞ்சி போட்டு வந்துட்டோம். அப்போ அம்மா பார்த்தா தெரியும் பிளாக் வைக்கிறாங்க.
ஏன் பூ கோயிலுக்கு விடாது.
அப்போ அம்மா பார்த்தா தெரியும் தேங்காய் தெரியுங்க ஏனம்மா?
இது நான் பூ ஆஞ்சு கொண்டு வாங்கிட்டான், அவள் எங்க பூ போட்டு கேட்குறேன்.
என்ன செய்யுதுன்னு பார்க்குறான்.
ம் ஆமாம். இப்போ நாங்கள் என்னென்ன சமைக்க போகிறோம்னு சொல்லுங்க.
ம்
வெள்ளிக்கிழமை நாள்
நான் தான் சொல்றேன்.
நான் என்ன ஆமா சொல்லுவேன்.
நான் சொல்லு நீ சொல்லு.
திருவாங்க நீங்கள் சத்தம் கேட்கு சொல்லுங்க நீங்கள்.
ம்
அம்மா உங்களை தான்.
ஆ சரி சொல்லு, நீ சொல்லு.
அம்மா சொல்ல நான் பருப்பு வெள்ளைக்கறி வைக்க போறேன்,
ஓ
ஆ
கத்திரிக்காயில குழம்பு வைக்க போறேன்,
ஆ
ஆ
பைத்தங்காயம் இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போறேன்,
ஆ
ம்
தம்பிக்கு சுயாமிட்டு காய்ச்ச போறேன்.
மற்ற
மற்றது அப்படியே காய்ச்சி அந்த கறியில் இரவு கெடுக்கலாம் தானே, கொஞ்சம் கொஞ்சம் தானே.
ம்
ம்
இன்றைக்கு நான் ஒரு
ம் தக்காளி சட்னி. தக்காளியில் வந்துட்டு அம்மா சாதம் செய்ய போகிறீங்க அம்மா.
ம் அதுக்கு நான் எல்லாத்தையும்
அதாவது வந்து தக்காளி சாதம்.
நானும் தக்காளி பழத்தில் சம்பல் செய்ய போகிறேன்.
நான் நீ சம்பளம் செய்யணும் கடைக்கு போட்டுவாங்க.
நான் எங்கே இப்ப கடைக்கு வந்து வெளியில காலை
ஆ அப்ப நான் அந்த தக்காளி சாதத்துக்கு பிறகு காட்டுறேன் செய்ததை.
அதுதான்.
இப்ப இதுல பைத்தங்காய், உருளைக்கிழங்கு,
ம்
கத்தை
கத்தரிக்காய்
ம்
கருவேப்பிலை
அம்மா எல்லாத்தையும் வெட்டி வைக்க தர போறேன்னா அப்ப நான்
ஆ
நான் பைத்தங்க முழுவோம்.
தேங்காய் திருவி போட்டு போய் சமைப்பேன்.
அம்மா என்ன வச்சு நீங்கள் தலைக்கு
ஐயோ மண்டு அங்கே என்ன வச்சுட்டு முழுவா போடுறேன்.
முழுவ
முழுவ போறீங்களே?
ஆ
சரி, எங்கிட்ட நான் எல்லாம் முழியில குளிச்சுட்டு அம்மா முழிட்டு அப்போ அம்மாவோட அன்றைக்கு ஊத்தியா இருக்கிறேன்.
ஓ நானே தான் போய் முழுகுவேன்.
அம்மாம்மா வட்டி தந்து போட்டு
ஆ
வெட்டி கொடுத்துட்டு நான்
ம்
நம்ப
முழுகுவேன்.
ஏன் கையால் உடைச்ச விட விட என்னம்மா
தண்டப்புறான்.
ஏன் கையால் உடைக்கலாம், கத்தி வந்து ஆ
விட விடாது. ஆமாம், அப்போ இதை வந்து பைதங்க கையால் மட்டும்ணுமே.
ஆ கையால் முழிக்கலாம், கத்தியால் வெட்டலாம்.
ம் ம் கையால் முறைங்க
ஏன் நான் கையால் அதிகாரப்பட்டுப்பேனா? சரி, பின்ன கையால் வெட்டுறது
இதில் பக்பான் மூடி பார்த்தீங்களே வேலை மீசி.
ம் நான் இப்ப தேய்த்தேன். அம்மா இவ்வளோ நூடுல்ஸ் போட்டா இருப்ப?
என்ன நீங்கள் போடுங்க குடிப்பா.
ஆ நூடுல்ஸ் போட்டா இருப்ப?
ம் போடுவோம் போடுவோம், நீங்கள் செய்யுங்க.
நீ விளாக்கா வச்சுட்டு வா வரேன்.
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு மரக்கறியெல்லாம் அம்மா வந்துட்டு வெட்டி கொண்டிருக்காங்க.
ஆ
நான் நினச்சேன் எனக்கு அவிசு வைக்க போறீங்களா மட்டும்.
அவசி வைக்கிறேன், நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
ஏ நாங்கள் சாப்பிடுவோம், நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு சொல்லுவோம்.
பாரு வைப்போங்க.
வைக்கிறீங்களா?
எப்பவுமே.
இரவு சாப்பிடுவீங்களா?
ஆ
தெரியுது இல்லை.
வேண்டியதாக
அப்ப பேருந்து இரவுக்கு ஒரு கறி ஆச்சு.
நல்லா சும்மா அந்த எப்படி செய்யலாம்.
ம்
அதை நான் இது செய்தாலும் நீ எப்ப சாப்பிட சொல்றேன்.
ஆ நான் சாப்பிடுவேன் எல்லாத்தையும்.
ஆ நல்லா ஆ எல்லாத்தையும்.
இனி ஒன்றும் பார்க்குறேன்.
ஆ ரெண்டு ரெண்டு மிஞ்சக்க பாருங்க பாப்போம்.
அப்ப அம்மா மாவு எடுத்துண்டு வாடா.
மா வேண்டும் வேணே எல்லாம் சாப்பிட்றானே.
ஆ எனக்கு வேண்டாம். எனக்கு வாழைப்பழம் வாங்கி கொண்டு வா, பேச்சம்பழம் வாங்கி கொண்டு வா.
ஐயோ சுவர் கூட்டுறாங்க.
அம்மா அண்டைக்கும் இல்லை வணியம் உறிஞ்சுதாமடா வணியம்.
சரி. ஓ சார்.
ம் சரி, எல்லாம் வாங்குவோம் என்ன. சரி, இப்போ நாங்கள் இதெல்லாம் வெட்டுவோம். வெட்டி போட்டு என்னென்ன செய்ய போகிறோம்னு காட்டுறோம் என்னம்மா.
ம்
ஓகே, எல்லாம் வெட்டும் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு பூவெல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ விளக்கு வைப்போமே. இப்போ பெரியம்மாவிட்ட வந்துட்டு ஆஞ்சினாங்க. என்னோட ஒரு படம் தான் வந்துட்டு குறை, அதாவது சரஸ்வதி படம்னு சொல்லி அதை வாங்கி வைக்கணும். பார்க்குற உறவுல வந்து அப்படின்னு பாருங்க, சரஸ்வதியை காணையிலே நான் இப்போவே சொல்லிக்கிட்டு இருக்குது. கீழே வந்துட்டு சாய்பாபா இருக்கு ரெண்டு. இப்போ இருக்கும் இன்றைக்கு கொஞ்சம் நிறைய பூவாக கிடக்கு மரங்கள்ல. இதுவே வந்துட்டு வீட்டை இருக்க இருக்க நிறைய பூ வந்து இருந்தது. ஆனா அம்மம்மா அந்த மதில் கட்டுறாக்கா அந்த மரங்கள் அந்த அடிக்கல அப்படி வந்துட்டு எல்லாம் அழிச்சிட்டேன். அதனால வந்து கொஞ்சம் பூ தான் வந்து கிடக்கு. அம்மா அம்மா சமைச்சு வந்து தான் வரையில இல்லாட்டி வந்துருப்போம்.
இல்லைங்க நான் வந்துட்டேன்.
வந்துட்டியலே வாங்குவோம்.
விளக்கு வைக்க அதுக்கும் போய் இதே அப்பப்ப என்ன செய்யணும், இப்படி கீழே கவுக்கணும்.
ம் சரி, குழந்தை விளக்கு
ம் குச்சி ரெண்டு தான் கிடக்குங்க கடையை பஞ்சு.
இல்லையம்மா, நாலு ஆறு
அதை சொல்லல சாம்பிராணி குச்சி. அப்ப இதுல உண்டு அங்கே உண்டு.
பெரிய மாதிரி பண்ணியா கிட்ட வாங்க பாருங்க. உலகம் வச்சாச்சு.
நாம் கொடுத்து நாங்கள் கீழே யார் கொடுத்துருவோம்?
அதுவும் கொடுத்து அதை எப்படி பண்ண எப்படி காட்டுறோம் மூணு பேரும்
தேங்காய் எண்ணெய் காட்ட வேண்டாம். இதை சாம் சாம்பிராணி கொடுத்தாரு ஐயா காட்டட்டும்.
இல்லையே, நான் காட்டுறேன். ஐயா வாங்க.
இது கீழேடா.
வீட்டை பட்டி பெரிய பட்டி ஒன்று பண்ணி வச்ச நாங்கள் எல்லாம் முடிஞ்சு நம்ம அடிக்கடி வச்சு
நான் தம்பியை வைக்க விட்டா என்ன செய்வான்?
தம்பி பக்கம் பத்து குச்சி எடுத்து உப்பு மூட்டுவாங்க.
ஓ வாயில் ஒன்றை போட்டு தொங்க விட போட்டு
இதில் சங்கம் ஒன்று சங்கெல்லாம் வைக்கும்.
இதை ஒரு குச்சல் ஒதுப்பட வைக்கணும்.
ம் சரி
இப்படி ம் வைக்கணும்.
சரி கும்பிடுங்க.
கொண்டு போவேன்.
திருநூறு பூசையா மண்ணாந்தானம் பூசணும் கொஞ்சம் வைக்கும். சரி ஓகே. இப்போ வந்து நம்ம சமையல் செய்ய போகிறோம்னா அதை நாங்கள் பார்ப்போம் வெளியில் போய். ஓகே, பார்த்ததுலேயே இப்போ நாங்கள் வந்து விளக்கெல்லாமே வந்து வச்சாச்சு. வைக்கிற இடையில வந்துட்டு அம்மம்மா இங்கால மரக்கறிகள் எல்லாமே வந்துட்டு நீட்டாக வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. இங்கே பாய்த்தங்காய் எல்லாமே வந்து வெட்டி வச்சு கிடக்கு. பாய்த்தங்காய் வெட்டி வச்சு கிடக்கு. அப்படி வந்து தக்காளி பழம், முள்ளி, மற்றது வந்துட்டு பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வெட்டுறீங்களா என்ன?
பச்சை மிளகா. ஓ, சிரிச்சு விடாதான், சிரிக்க பல்லு கிடக்க எனக்கு சிரிக்கா.
அங்கே பார்த்தா சிரிச்சு விடுங்க இருக்கா. அடே நீ சிரிச்சாலே வடிவனே அம்மா. உன்னை சொக்குக்கு இத்தனை அடிமை தெரியும், என்ன வடிவன் தெரியும் நீங்கள்.
ஓ
உங்களுக்கு சொல்லி பல்லு கட்டணும். நான் சொன்னா எங்க நம்ம மகன் இந்த சொக்கு தான் பாடி பல்லு நான் கட்ட மாட்டேன். இனிமே படி உங்களுக்கு பிடிக்குமே இல்லை இது இப்படி இருக்கிறது அப்படி அப்படி பண்ணிக்குது.
ம் ஓ ஓ
இந்தா
என்னது இங்கே காலமா சாப்பாடும் அது வைங்கம்மா, கடைக்கு போடலாம்.
என்ன பார்த்தவை
சாப்பிட்டுட்டு போடுவா.
வை வைங்க வாங்க.
அது அவசரம் இல்லை, சாப்பிட்டுட்டு போடுவோம்.
வலிய வலிய வலிய.
சரி, அதை நான் வந்து சாப்பிடுவோம். ஓகே, அம்மம்மா வந்து விட்டுட்டு இப்போ உள்ளுக்கு வந்துட்டு அம்மா வந்து சமைக்க போகிறோம். நாங்கள் சமைக்க வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காட்டுவேன். இன்றைய நாள் வந்துட்டு ஒரு சந்தோஷமான நாளாக வந்துட்டு கொண்டு எல்லாருக்குமே.
ஓ வெள்ளிக்கிழமை.
இது வெள்ளிக்கிழமை இல்லை, வெள்ளிக்கிழமை வந்துட்டு மங்களகரமாக இருக்கணும் எல்லாருக்கும்.
ம்.
ஓகே, சொல்லிட்டு வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்கோம். இப்போ நாங்கள் கத்தரிக்காய் எல்லாமே வந்து வட்டியாச்சு. நான் கத்தரிக்காய் மற்ற வந்துட்டு இங்கே ரம்பை எல்லாமே வந்து வட்டி கிடக்கு இன்றைக்கு மரக்கறிக்கும்.
பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம். ம், இந்தா இந்தா.
சரி, பட போறீங்களே? சரி, வட்டி போட்டு நீங்கள் போய் மூடிட்டு வாங்க நாளைக்கு.
ம். ஓ
சரியே, சம்ப என்ன சம்பவம் வேணும்?
ஓ,
கடன் சொல்ற வேணும்.
என்னன்றாலும் நான் முடிச்சதையும் கூட வாங்கி கொண்டு வா.
ஆ சரி, ஓகே. நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டி போட்டு உள்ள சமைக்க எல்லாம் காட்டுறோமே.
ஆ சரி.
ஓகே, பார்த்தா தெரியும். நாங்கள் இப்போ வந்துட்டு விளக்கெல்லாம் வந்து வச்சு நாங்கள் இப்போ அம்மாவை பார்த்து தெரியுமீங்களால சமைச்சு கொண்டிக்கிறேன். அம்மா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓ சமைக்கிறத பாருங்க.
நீங்கள் முதல்ல எப்படி என்னென்ன கறி காய்ச்சிங்க சொல்லிட்டு,
இந்த மரக்கறி இந்த வழியா ரெண்டு வரைக்கும் கூட பாக்கட்ட இன்றைக்கு பைத்தங்காய் முள்ளாக்கிழங்கு பிளாக்கட்டை இல்லையா இப்போ அது உண்டு.
என்ன கறி சொல்லிட்டு? ம் ம்
கத்திரிக்காய் குழம்பு, மற்றது பருப்பு வெள்ளைக்கறி, தக்காளி பழத்துல அம்மா சம்பல் போட்டு தர சொன்னாவா, அது சோயா மட்டும் ஒரு பிரட்டல், மற்றது அப்பளம் மிளகு.
ம் ம் அப்பளம் மிளகாய் பொரியல்.
ம் இப்போ சோயா மீட் எடுப்புல சோயா மீட் காய்ச்சுறோம்.
ரைட். சோயா மட்டும் வந்து அடுப்பில் கிடக்கு. தம்பி வந்து சாப்பிட எங்கள் வீட்டை வந்து தம்பி வந்து ஒரு ஆடு மாதிரி, அப்போ தம்பி சாப்பிட மாட்டான்.
சோயா மீட் இல்லாட்டா சாப்பிட மாட்டா.
ம் சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த தக்காளி சாதம் செய்ய போகிறோம்னு சொன்னாங்க, அது பிறகு செய்வோமே நம்ம நாளைக்கு ஒரு நாளைக்கு.
ஓ அது செய்வோம். எந்த இப்போ எல்லாம் சாப்பாடு இல்லை, அப்புறம் அந்நியமாக வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமாம்.
என்ன நாங்கள் நாலு அஞ்சு பேர் தானே இந்த சாப்பாடு சாப்பிட்டு இரவுக்கு சோறு இல்லை புட்டை வைக்கிறது அநியாயமாக இல்லை போயிடும்.
ம் ஆமாம், உண்மை கதை.
அப்போ அதை திரும்ப ஒரு வீடியோவாக போடலாம்.
கண்டிப்பாக. இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ போய்
பால் இங்கே பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு.
கத்தரிக்காய் குழம்பு, பைத்தங்காய்,
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக்கோ பைத்தான் பிளாக்கொட்டுன்ற அந்த வாயில வருது.
ஆ பைத்தங்காயம், இது அப்பளம், இங்கே பாருங்க பருப்பு, தக்காளி சம்பல்.
ஓ இது பருப்பு, இது பருப்பு, இது சம்பல்.
இங்கே பாருங்க தக்காளி சம்பல். இங்கே வந்துட்டு சோறு என்ன சோறை பாருங்க, ஒரு குட்டி பானை இல்லாமல் நம்ம காய்ச்சிக்க என்னம்மா வீட்டு பானை இல்லை போல வேற ரெண்டும்.
காணும் இல்லை, ஏன் அப்படி பெரிய பானைக்கு சமைக்கணும்?
ம் ம்
இந்த இந்த அரிசி போட்டு காய்ச்சுறதுக்கு ஏன் பெரிய பானை?
இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வந்துட்டு இரவு மட்டும் கிடக்கு, மிச்சமும் வேணும் சோறு.
ஆ கோழிக்கு.
ம் எங்களோட போ போடைக்கு வந்துட்டு கோழிக்கு நாய்க்கு எல்லாத்துக்கும் தான் சேர்த்து போடுறேன் நம்ம.
ம்
அது பழக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு அந்த காலத்துல இருந்து.
ஆ
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட நம்ம என்ன பார்ப்போமே, நம்ம வரட்டும். அம்மம்மா அம்மா வந்துட்டு முழுவா கொண்டு போயிட்டா அப்போ வந்துட்டு நாங்கள் அம்மம்மா வரட்டும்
முழுறா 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 அம்மம்மா முழுறா அம்மம்மாண்டே படுவா தோஞ்சி வச்சுட்டு வருவா.
வருவானே. அப்படி மேலே வந்து அந்த போகக்கூட லைட்டில் போட்டாங்க இன்றைக்கு.
அது மேல அது போகிடந்தது இந்த இதுல வந்தடியா இதுல ஒரு லைட் எடுத்து போட்டு.
சரி, இப்போ அம்மம்மா அம்மா வந்து நாங்கள் சாப்பிட நம்ம என்ன காட்டுறோமே. சரி அம்மா, இப்போ வந்துட்டு சோறு போடுறீங்களேம்மா?
இந்த சோறு தானே
ஓ காணும். அம்மம்மா சாப்பிட்றீங்களே?
அம்மம்மா சாப்பிட்றா. வேற
ம் சரி, இந்த வந்து சோறு போடப்படுது பாருங்கோ. கறிகள் எல்லாம் இங்கே வாங்க, தக்காளி பழங்கள் எல்லாம் எல்லாம் காட்டிட்டு போயிருந்தானே என்ன கறி எல்லாத்தையும் போடுங்கம்மா. அம்மம்மா வந்துட்டு முதல்ல சாப்பாடு போட்டுவிட்டாங்க தானே.
அவன் சாப்பாடு சாப்பிட மாட்டாடா.
ம்
என்ன தனக்கு பசிக்குதுன்னு சொல்லி போட்டு வச்சிருக்குது.
ம்
இங்கே கொஞ்சத்தை சாப்பிடு.
சாப்பாடு ஆளுக்கு போகுது இல்லையாமே?
இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் சாப்பாடு அதையும் போட்டுட்டு அதில் இருந்து சாப்பிட பார்ப்போமே நம்ம.
ஓ, இதுதான் சோயா மிட்டு பிரட்டல்.
சோயா மீட்டு பிரட்டல் பருப்பு காய்ச்சிங்களே.
ஓ, போட்டுட்டு கொண்டு வர.
சரியா போட்டு வாங்க, நான் இருக்கேன்னு.
ம்,
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமையால வேலைக்கு வந்து சாப்பிடும் அம்மம்மாக்குமே வந்து இப்படி ஒரு மாவுள் கோப்பை வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அம்மம்மா மலை மலண்டு பசி போலோட எடுத்து சாப்பிட்டீங்க. நான் வெள்ளி கோப்பையில ஒரு கொஞ்சமாக போட்டு பிணைஞ்சு கொண்டு இருக்கோம் காலமையில இருந்து இன்னும் சாப்பிட்ட படம் காணும்.
இரவுலையும் சாப்பிடுறது
பருப்பு தக்காளி பழம் எல்லாம் வந்து காய்ச்சிக்கிறதுக்கு நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். நமக்கு தக்காளி பழம் நான் பெருசாக சாப்பிட்றேன் இல்லை.
சம்பல்
ரொம்ப சோயா மீட்டு முதல்ல ஒரு காலம்
சம்பல்
பைத்தங்காய்.
சோயா மீட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பெருசாக சோயா மீட்டு விருப்பம் இல்லை.
ஆனா நல்லா கிடக்கு இப்படி காய்ச்சினா.
மிளகாய்க்கு கொஞ்சம் உப்பு குடிக்கும்.
ஒரு நாளைக்கு மகிழ்ச்சிடும்.
அபிசோ வாரவல்லி
ஓ
ம்
தக்காளி பழம் எப்படி?
அதையும் சம்பல் அவ அப்படித்தான் போட்டவா. தேசிக்கா அப்படி இம்பிட்டாவா இருக்குது
புரியல காய்பழம்
சொல்லல.
இப்போ
அது வெள்ளனத்தை நன்னாக்கிற கத்துது.
தானி முழுக்கா போட்டு விட்டப்பன் கிடான் பெற்று கத்திட்ட
ம்
ஏழாவது சாப்பிட இன்னைக்கு சாப்பிடலாம்.
ஆ ஏன் சாப்பிட கிடக்குன்னு பார்த்தீங்களே, உங்க நாடையே மேலே சேர்ந்து சாப்பிடுது.
ம்
வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா கிடக்கணும் தக்காளி சம்பல்.
அதான் கிடக்குது.
ம் ம்
ம் கருவேப்பம் இல்லை, கம்பை,
ம் ம்
பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு
ம் ம் உப்பு புரியுது. தக்காளி தான் செஞ்சு காட்டிங்க.
போட்டு சம்பல் வச்சானே இந்த மாதிரி இல்லை.
சரி, உண்மைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்களோட வெள்ளிக்கிழமை பொழுது வந்து எப்படின்னு சரி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு இங்கே தான் வீடியோ வருமே.
ம்,
ஐயோ.
உண்மைக்கு வந்துட்டு வேறு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணுங்க. நான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதை நம்பி நான் முடித்துக்கொள்வோம்.
இதோட இந்த வீடியோ முடிப்போம்.
பாய்.
பாய்.